மனிதநேய ஜனநாயக கட்சியின் மண்டல அளவிலான ஆலோசனைக் கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. பின்னர் கட்சியின் பொதுச்செயலாளர் ஹாரூன் ரசீது செய்தியாளரிடம் கூறுகையில், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு குறிப்பிட்ட மதவாத சக்திகள் இஸ்லாமியர் மற்றும் இந்து மக்களிடம் மோதல் போக்கை உருவாக்கி அரசியல் ஆதாயத்திற்காக இதுபோன்ற பிரச்சினைகளை கிளப்புகிறார்கள். மதுரை மக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மனித நேய ஜனநாயக கட்சி அதிமுகவோடு பயணிக்கிறது. நடிகர் vijayakanth பல தேர்தல்களில் தனித்து போட்டியிட்டு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி பின்னால் அதிமுக கூட்டணியில் வந்த பின் எதிர்க்கட்சி தலைவரானார். அதுபோல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அதிமுக கூட்டணிக்கு வருவார். 20 வருடம் கழித்து ஒரு பெரிய கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு பதிலாக தொடக்கத்திலேயே பெரிய கட்சிகள் உடன் கூட்டணியில் வைத்து அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்குவது கட்சிக்கு வெற்றியாக இருக்கும் என அறிவுறுத்தினார்.
அமெரிக்காவிலே நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவத்தை அந்த கார்ட்டூன் வெளிப்படுத்தியது, அந்த விகடன் குழுமம் வெளிப்படுத்தியது. இப்படி அந்த இணையதளத்தை முடக்குவதன் மூலமாக மக்கள் மனதை, மக்களுக்கு தெரிய வேண்டிய செய்திகளை முடக்கிவிடலாம் என்று ஒன்றிய அரசாங்கம் நினைக்கின்றது. ஏனென்றால் இது ஊரறிந்த நாடறிந்த விஷயம். அமெரிக்காவிலிருந்து நம்முடைய நாட்டைச் சேர்ந்தவர்கள் சங்கிலியால் கட்டி வரப்பட்டு அனுப்பப்பட்ட அந்த செய்தி நாடறிந்த ஒரு உண்மை. அந்த உண்மையை ஒரு காலத்திலும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. 2026 தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து மனிதநேய ஜனநாயக கட்சி போட்டியிடும். நிச்சயமாக இருக்குது. நிச்சயமாக கூட்டணிகள் மாறும். திமுகவிலிருந்து சில கட்சிகள் வெளியாகி அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. விஜயே அதிமுக கூட்டணிக்கு வருவார். தனிச்சு கூட்டணி அமைச்சு ஏற்கனவே சகோதரர் vijayakanth பல தேர்தல்களில் தனிச்சு போட்டியிட்டு தன்னுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரித்து பின்னால் அதிமுக கூட்டணியோட வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்தார். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு தமிழ்நாட்டில் இருக்குது. தனிப்பட்ட முறையில் தனியாக நின்று வாக்கு சதவீதம் பெற்று ஒரு 10-20 வருஷம் கழிச்சு ஒரு கட்சியோட கூட்டணி வந்து அப்புறம் ஒரு எம்எல்ஏக்களை உருவாக்குறதை விட, எதிர்க்கட்சி தலைவராக வருவதை விட, இப்போவே தொடக்கத்திலேயே ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சு ஒரு அதிகமான எம்எல்ஏக்களை உருவாக்கினார்னு சொன்னால் அவருடைய கட்சியினுடைய எதிர்காலம் சிறப்பானதாக இருக்குங்கிறது எங்களுடைய கருத்து.